நீங்க அந்த அரசியலமைப்பினுடைய அந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய விவாதங்களே பாத்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் விவாதம் இருக்கு. சூரியனை சந்திரனை விட்டுட்டு இந்த எல்லாத்தையும் பத்தி விவாதங்கள் நடந்திருக்கு அந்த அரசமைப்பு சட்டத்துல. ஒவ்வொரு விஷயத்தை பத்தி விவாதம் நடந்திருக்கு. ஆனால் by and large it is deeply inspired by the western models. நம்ம அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிட்டத்தட்ட யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற அதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கொண்டு எழுதப்பட்டதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கிற டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ், வழிகாட்டும் நெறிமுறைகள் என்பது அயர்லாந்து மாடல், அதுல இருக்கக்கூடிய சில அடிப்படை அம்சங்களை வைத்துக்கொண்டு அதே மாதிரி ஒரு மாடலை நாம இந்தியாவில உருவாக்கி இருக்கோம். எதெல்லாம் அரசாங்கம் செய்ய முடியாதோ, எதையெல்லாம் கான்ஸ்டிடியூஷனலி கேரண்டீடு இல்லையோ, இது அரசாங்கம் செய்யவில்லைன்னு நீங்க நீதிமன்றத்துக்கு வழக்கு போட முடியாத அரசாங்கத்து மேல, அதெல்லாம் டைரக்டிவ் பாலிசி. இப்போ உதாரணமா பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதனாலதான் நம்ம அண்ணன் திருமாவளவன் அரசியல் சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்னு இருக்கு. அதனால இந்தியா முழுக்க மதுவிலக்கு கொண்டு வர்ற பொறுப்பு நரேந்திர மோடிக்கு தான் இருக்கு, மத்திய அரசுக்கு தான் இருக்கு. அதனால நாங்க மத்திய அரசை தான் வலியுறுத்துவோம். இங்க நடக்கிற டாஸ்மாக் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதுல வர்ற கமிஷன் தனியா வந்துட்டு இருக்கு. அதனால மத்திய அரசு தான் முழுமையாக மதுவிலக்கு கொண்டு வரணும்னாரு. ஏன்னா டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அப்போ அதுக்கு நாம கூட பதில் கொடுத்தோம். ஒரு விவாதத்துல நான் சொன்னேன், மதுவிலக்கு மாத்திரம் டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்குன்னு மத்திய அரசு தான் காரணம் கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடாது. இந்தியா முழுக்க பசுவதை தடை கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல இருக்கு. அப்போ ஒண்ணு செய்யலாம், திருமாவளவனுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறோம். பசுவதை தடை சட்டத்தையும் மதுவிலக்கு தடை சட்டத்தையும் ஒரே சமயத்துல மத்திய அரசு கொண்டு வரணும், ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டோம். மறுநாள்ல அண்ணன் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி நவத்வாரங்களையும் மூடிட்டு சத்தம் இல்லாம போயிட்டாங்க. சத்தம் இல்லை. டைரக்டிவ் பிரின்சிபல் அது மட்டுமா இருக்கு, பசுவதை இருக்குன்னு பஞ்சாயத்து ராஜ் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு, பல விஷயங்கள் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஒரு முறை நம்ம நினைப்போம் எம்ஜிஆர் ரொம்ப அதிகம் படிக்காதவர், ரொம்ப கரிஸ்மா பாப்புலாரிட்டி மத்தியமா வச்சுக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறோம். இல்ல, எம்ஜிஆர் அமெரிக்கா போயிருந்தார். அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க தமிழ்நாட்டுல மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்களாமேன்னு கேட்டாங்க. ஆமா கொண்டு வந்திருக்கேன். அப்ப கொண்டு வந்த நேரம் அது, அவரே கொண்டு வருவார், அவரே தளர்த்துவார், ரெண்டு நடக்கும். இது அவர் மதுவிலக்கு கொண்டு வந்த நேரம். ஏன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் சொன்னாரு, மது உடம்புக்கு நல்லது இல்லை, அது நிறைய இளைஞர்களை சீரழிக்குது, நிறைய குடும்பங்களை நடுத்தருவில் நிறுத்துது, அதனால மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கு. அப்ப அமெரிக்கால ஒரு பெரிய புத்திசாலி கேட்டான், காஃபி டீ குடிக்கிறது கூட தான் உடம்புக்கு நல்லது இல்லை, நிறைய குடும்பங்களுக்கு அதனால செலவாகுது, காஃபி என்னெல்லாம் பண்ணுதுன்னு ஒரு சின்ன விளக்கம் வேற கொடுத்தான். அப்போ உடம்புக்கு நல்லது இல்லைன்றதுனால இந்த காஃபி டீ எல்லாம் தடை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டான். எம்ஜிஆர் ஒரு செகண்ட் அவர் அப்படியே பார்த்தாரு. இதை நான் வாசித்து கொண்டு வரும்போது எம்ஜிஆர் என்ன பதில் சொல்லியிருப்பார் நானும் ஆர்வத்தோட படித்தேன். எம்ஜிஆர் சொன்னாரு, நான் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற முதலமைச்சர். ஏன் அரசமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்கு மதுவிலக்கை கொண்டு வா, மதுவை தடை செய்யுன்னு அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு, நான் நிறைவேற்றுறேன். காஃபி டீ அதில் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதை நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டார். ரொம்ப புத்திசாலித்தான பதில். பசுவதை தடை சட்டத்தை பத்தி ஏன் பிஜேபி காரன் பேசுறான்றதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் ஆன்சர் இதுதான். கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு, அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டுல மது பசுவதை தடை சட்டம் ஐயா காமராஜர் ஆட்சியில் இருக்கும் போது தான் வந்திருக்கு. காமராஜர் தான் பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கார் ஐம்பதுகள்ல. அப்படி நாம கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையாக வைத்துக் கொண்டு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற Hindu values, Hindu culture, the Hindu civilization, இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டும் நாம் இந்த அரசமைப்பை பார்க்கணும். இதுல என்ன பிரச்சனைனா, மகாத்மா காந்திக்கும் நேருக்கும் இருந்த ரொம்ப தீவிரமான கருத்து வேறுபாடு இருக்க, அது இந்த தேசத்தை பெரிதாக பாதித்திருக்கிறது என்றுதான் சொல்லுவேன். காந்தி தான் எல்லா இடத்துலையும் நேரு எனது வாரிசு, நேரு எனது வாரிசு, நேரு தான் என் சீடர் அப்படிலாம் சொன்னாரே தவிர எந்த இடத்துலயுமே நேரு காந்தி தான் என் குருநாதர், காந்தி தான் என் மென்டார், காந்தி தான் என் ஆசான்னு சொல்லவே இல்லை. பயவில்லை, எங்கேயுமே சொல்ல, எங்கேயுமே சொல்ல. இவர் தான் என் ஆசான், இவர் சொல்றபடி தான் கேட்பேன், எங்கேயுமே சொல்ல. அதனால இவருக்கு அவருக்கு பெரிய வித்தியாசம். நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து டெல்லியில ஒரு மூத்த பத்திரிகையாளர் சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடணும், டெல்லியிலேயே இந்த பத்திரிகையாளர்களோட எலிட் பொலிட்டீஷியன்ஸோட கொண்டாட வேண்டாம், டெல்லிக்கு அவுட்டர்ல ஒரு நூறு கிலோமீட்டர் போய் ஒரு கிராமத்து மக்களோட கொண்டாடுவோம் அப்படின்னு நிறைய லட்டு எல்லாம் வாங்கிட்டு போனாராம். கார்ல போய் கிராமத்துல போய் இறங்கி எல்லாருக்கும் லட்டு கொடுத்துருக்காரு. என்ன விசேஷம், நீங்க டெல்லியில இருந்து வந்து லட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப அவர் சொன்னாரா, நம்ம இத்தனை நாள் ஆட்சி பண்ண வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போயிட்டான், வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டான், நாம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், அதனால லட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு சுதந்திரத்தை கொண்டாடுவோம். அப்போ ஒரு கிராமத்து பெரியவர் கேட்டாராம் லட்டு சாப்பிட்டுக்கிட்டே, தம்பி இந்த வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டான்னு சொன்னியே, அவன் எப்ப உள்ள வந்தான் அப்படின்னு கேட்டாராம். அவர் எழுதுறாரு, டெல்லிக்கு அவுட்டர்ல நூறு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு இந்த நாட்டை வெள்ளைக்காரன் ஆட்சி பண்றான், அவன் வெளியில இருந்து வந்தவன், அவனை போராடி விரட்டி அடிச்சு வெளியில அனுப்பிச்சிட்டோம், அதைத்தான் சுதந்திரம்னு சொல்றோம். எந்த ஒரு அரசியல் தகவலும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு தர்மம் தெரியும், ஆன்மீகம் தெரியும், தேசம் தெரியும், வாழ்க்கை முறை தெரியும், பண்பாடு தெரியும்.
அதற்காக அவனுக்கு உயிரை கொடுக்கவும் தெரியும். அப்படி ஒரு தேசத்துல தான் அரசியல் சாசனம் உருவாச்சு. அரசியல் சாசனம் உருவானாலும் இது சாதாரண அரசியல் இல்லை. இந்த உலகத்திலே the longest, the lengthiest, the thickest constitution Indian constitution தான். The longest, largest, thickest, என்ன வேணாலும் இஎஸ்டி சேர்த்துங்க. ஜிஎஸ்டி இல்லை, இஎஸ்டி. உங்க ஊர்ல ஜிஎஸ்டினாலே பயமா இருக்கு, அப்படி சேர்த்துக்கலாம் நீங்க. அமெரிக்க நாட்டினுடைய அரசமைப்பு இன்க்ளூசிவ் ஆஃப் அமெண்ட்மெண்ட்ஸ் இருபது பக்கம் தான். பிரான்சினுடைய அரசமைப்பு இருபத்தஞ்சு பக்கம் தான். இத்தாலியினுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இத்தாலி முப்பத்தஞ்சு பக்கம் தான். சோனியா காந்தி அம்மா இந்தியா வராம இத்தாலியில இருந்தாங்கன்னா இத்தாலி கான்ஸ்டிடியூஷனை சிம்பிளா பாக்கெட் டிக்ஷனரி மாதிரி வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் எடுத்துருக்கலாம். இங்க வந்து பெருசா வச்சுக்கிட்டுனே கூட நம்ம பிரியங்கா அக்கா பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. கான்ஸ்டியூ இதை பைபிளை வச்சு, இது பைபிள் மாதிரி கான்ஸ்டியூஷனை வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. இப்ப இந்த இந்திரா காந்தி குடும்பம், சோனியா குடும்பத்துக்கெல்லாம் அரசமைப்பு மேல பெரிய அன்பு, காதல், ஈர்ப்பு எல்லாம் வந்திருக்கு. கிரஷ் வந்திருக்கு. கான்ஸ்டியூஷன் மேலே ஒரு கிரஷ் வந்திருக்கு, அவ்வளவு அன்பு வந்திருக்கு. ஆனால் இந்தியாவின் அரசமைப்பு இருநூத்தி ஐம்பது பக்கம், இந்தியன் கான்ஸ்டியூஷன். அமெண்ட்மெண்ட் எல்லாம் சேர்த்தா எத்தனை பக்கம் வரும் தெரியாது எனக்கு. இது வரைக்கும் நூத்தி ஆறு முறை அமெண்ட்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் டைம்ஸ் போன இருபத்தி மூணு செப்டம்பரோட சேர்த்து அரசியல் சாசன திருத்தம், அரசமைப்பு சட்ட திருத்தம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசமைப்பு. இந்த இடத்துல நான் பிரியங்கா காந்தி பேர் சொன்னதுனால ஒரு சம்பவத்தை சொல்றேன். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, காங்கிரஸ்காரங்கெல்லாம் கையில ஒரு அரசமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, இந்த பதவி பிரமாணம், இந்த அரசமைப்பு சட்டமே ஜனதா கட்சி கொண்டு வந்த அரசமைப்பு சட்டம், ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த சட்டம் இல்லை அது. ஏன்னா இந்திரா காந்தி அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல forty two amendment, forty second amendment மூலமா அரசமைப்பினுடைய அடிப்படை அம்சங்கள் அத்தனை நீக்கிட்டாங்க. அரசமைப்பு சட்டத்துல கொடுத்த அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் வித்ட்ரான் இன் எமர்ஜென்சி. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம அந்த எமர்ஜென்சி பீரியட்ல கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துற டேயா நாம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இந்த அரசமைப்பின் மீது தாக்குதல் நடத்திய கட்சி காங்கிரஸ், குறிப்பா இந்திரா காங்கிரஸ்.
நண்பர்களே, அறம் கெட்ட துறை ஒன்று இருக்கிறது. ஆனா தினம் ஒரு கோவிலுக்கு இந்த சேகர் பாபுவா அல்லேலுயா பாபுவா யாரு?
அல்லேலுயா பாபு. இந்த சேகர் பாபு தினம் ஒரு கோவிலுக்கு போகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஏய்யா, சுசீந்திரத்துக்கு பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்றும் ஒரு ஒரே உருவத்தில் விக்கிரகத்தில் இருக்கு, ஸ்தானு மாலயன். ஆகவே அங்க போய் இவர் ஹிந்துக்களை பார்த்து என்ன கேட்கிறாரு? அங்க என்ன இந்துக்கள் தப்பா கோஷம் போட்டுட்டாங்க? பாரத் மாதா கி ஜெயின்னு போட்டாங்களாம். உள்ளபடியே தேசபக்தி இருக்கிற நபரா இருந்தா இந்த சேகர் பாபு என்ன பண்ணிருக்கணும்? இவரும் சேர்ந்து பாரத் மாதா கி ஜெயின்னு போட்டிருக்கணும். ஆனா இதெல்லாம் வெள்ளக்காரங்கூலி தானே, அதெல்லாம் சரித்திரம் நிறைய இருக்கிறது. நான் இது பற்றி நிறைய பேசி இருக்கிறேன். இந்த சேகர் பாபு கோவில் உண்டியல் திருடன் என்று நான் நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். ஏனென்றால் யோசித்து பாருங்கள், பழனியில முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடுன்னு அரசாங்கம் நடத்தியது. எங்கேருந்து பணம் எடுத்தீங்க? உங்க அப்பாவோடதா? இல்ல மூக்க உதயநிதி ஸ்டாலின் மாதிரி சொல்லணும்னா சேகர் பாபுவோட தோப்பனார் விட்டு பணமா? நீங்கள் வந்து பழனி முருகன் கோவிலிலிருந்து பணம் எடுத்தீர்கள். இன்னி வர கணக்கு கொடுத்திருக்கீங்களா? நீதிமன்றம் சொல்கிறது எழுபத்தி ஆறு கோவில்களோட கணக்கு இதுவரை கொடுக்கவே இல்லை. கணக்கு யார் கொடுக்க மாட்டான்? திருடன் கொடுக்க மாட்டான். நீங்கள் கோவில் பணத்தை எடுக்காமல் இருந்திருந்தால் நாங்கள் கணக்கு கேட்க மாட்டோம். ஆனால் பணத்தை எடுத்து நீங்கள் முத்தமிழ் கடவுள் முருகன் நீங்க, அதுக்கு கணக்கு எங்க நண்பர்களே? அது மாத்திரமில்ல, திருப்பணி என்கின்ற பெயரிலே ஒவ்வொரு கோவிலிலும் பணம் திருடப்படுகிறது. ஏனென்றால் சமீபத்தில் ஐந்து மாதங்களுக்கு முன்பாக திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. திருச்செந்தூர்ல எத்தனை கோடிக்கு கும்பாபிஷேக செலவு? முன்னூத்தி ஆறு கோடி ரூபாய் செலவு. இந்த முன்னூத்தி ஆறுல ஆன்மீக கொடையாளர் அருமை நண்பர் சிவநாடார் அவர்கள் இருநூறு கோடி கொடுத்திருக்கார். மீதி நூத்தி ஆறு கோடி எதுல? திருச்செந்தூரில் பக்தர்கள் செலுத்திய உண்டியல் பணத்திலிருந்து பணம் எடுத்து கும்பாபிஷேகம் நடத்தி இருக்கீங்க. கும்பாபிஷேகம் நடத்தின நாற்பதாவது நாள் மண்டல பூஜைக்குள்ள முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக நான் திருச்செந்தூர் போயிருந்தேன். அங்கு வாகனத்தை நிறுத்தி விட்டு வந்தா காலை வச்சா ஒரு அடி ஆழம். ஏன்? கான்கிரீட் பிளாக்கில் கட்டப்பட்டு இருப்பது. நீ சிமெண்ட் போட்டு கட்டி இருந்தீங்கன்னா அது கீழே போகாது. மண்ணை கொட்டி கட்டினா நாற்பது சதவிகிதம் சிவில் ஒர்க்கில் இந்த தமிழகத்தில் ஊழல் நடந்து கொண்டு இருக்கிறது. கமிஷன் எவ்வளவு? Forty percent. இது ஆட்சியா? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள். ஸ்டாலின் ஆட்சியில ஒரு ஒரு கட்டடத்திலையும், நான் ஏதோ மேடையில நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை, எந்த பள்ளிக்கூட கட்டியிருந்தாலும் அத திறப்பு விழா நடத்துவதற்கு முன்பாக மேலே இருக்கின்ற காரை இடிஞ்சு குழந்தை மேல விழுதா விழலையாங்க? இந்த ஆட்சி இருக்கலாமா? இது சாத்தானின் ஆட்சி, தூக்கி எறியப்பட வேண்டும்ங்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு தீய அரசாங்கம் கோவிலுடைய, இதை நான் வந்து பத்திரிகை நண்பர்கிட்ட திருச்செந்தூர்லயே சொல்லியிருக்கேன். சரி, காலு வச்ச இடத்துல பள்ளம், பத்தடி தள்ளி போனா அதை விட பெரிய பள்ளம். நீங்க சிமெண்ட் வச்சு கட்டினா தானே. இந்த தென்காசியில கும்பாபிஷேகம் நடந்தது, மேல கோபுரத்தில் இருக்கிற கலசம் பத்தாவது நாள் கீழே விழுந்துதா விழலையா? சேகர் பாபு பதில் சொல்லு. இந்துக்களை பார்த்து வெக்கம் இல்லாம கேட்கிற, நீ தினம் காலையில திங்கிறத ஹிந்துக்கள் திங்கிறானான்னு கேட்ட ஒரு தீய சக்தி இந்த சேகர் பாபு. இந்துக்களை பார்த்து கேட்கிறா இருந்தாலும், நீ சோத்த திங்கறியா இல்ல வேறன்னு, அது நீ திங்கிறது காலையில காலையில உனக்கு. ஆகவே ஒரு தீய சக்தியை அடித்து விரட்டப்பட வேண்டிய தீய சக்திகள் ஆட்சி கட்டில் இருக்கிறார்கள். இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்டாக வேண்டும். நண்பர்களே, எத்தனை கட்சிகள் கூட்டணி என்பதல்ல, பல நண்பர்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியோடு உறவு கொள்ள சித்தமாக இருக்கிறார்கள். ஆனால் தமிழக மக்கள் எப்பொழுதுமே ஸ்பிளிட் வெர்டிக்ட் கொடுக்கவே மாட்டாங்க. இன்றைக்கு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக எல்லா தரப்பு மக்களும், அது இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கலாம், செவிலியர்களாக இருக்கலாம், துப்புரவு தொழிலாளர்களாக இருக்கலாம், எல்லா பகுதி மக்களும் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான மனநிலைன்னு சொல்ல மாட்டேன், திமுகவுக்கு எதிராக மக்கள் வெறி கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஆட்சியை தூக்கி எறிந்தாக வேண்டும். All sections are unsatisfied. அந்த அளவுக்கு மோசமான ஒரு அரசாங்கத்தை தந்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் இருநூறு சீட்டு. எப்பொழுதுமே அழிவுக்கு முன்னால் ஆணவம் செல்லும். The pride goes before a fall என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரியாக இருக்கின்ற ஒரு அரசாங்கம் இது.